بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، وعن أبي الدرداء رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: من فقه الرجل رفقه في معيشته. رواه أحمد. السلام عليكم ورحمة الله وبركاته. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதர் தன் வாழ்நாளில் சிக்கனத்தை கடைபிடிப்பது அவருடைய மார்க்க விளக்கம் பெற்றவர் என்பதற்கான அவருடைய அடையாளமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒருவர் தன் வாழ்வில் சிக்கனத்தை கடைபிடிப்பது என்பது அது அவருடைய மார்க்க விளக்கம் பெற்றுவிட்டார் என்பதற்கான அடையாளமாகும் என்று கூறினார்கள். இன்னும் மற்றொரு ஹதீஸில் வருகிறது, மா ஆல மனிகுதசத, சிக்கனத்தை மேற்கொள்பவர் குடும்பத்தில் பொருளாதார நெருக்கடியை அவர் சந்திக்க மாட்டார். யார் சிக்கனத்தை கடைபிடிக்கிறாரோ அவர் தன்னுடைய குடும்பத்தின் செலவீனங்களில், குடும்பத்தின் பொருளாதார அந்த தேவைகளில் நெருக்கடியை அவர் சந்திக்க மாட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு ஹதீஸில் இப்படியும் வருகிறது, ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்நாளில் சிக்கனமாக இருப்பது என்பது அதுவே அவருடைய பாதி வருமானம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அழகாக கேள்வி கேட்பது பாதி கல்வி ஞானம் பெறுவதற்கு காரணமாக அமையும். இதே போன்று வாழ்க்கையில் சிக்கனத்தை கடைபிடிப்பது என்பது அது ஒரு பாதி வருமானம் என்று கூறினார்கள். ஒரு மனிதர் 50,000 சம்பாதிக்கிறார், ஆனால் வீண் விரயம் செய்கிறார். ஒரு மனிதர் 25,000 சம்பாதிக்கிறார், சிக்கனத்தை கடைபிடிக்கிறார் என்றால் இந்த இரண்டு மனிதர்களும் சமமாக இருப்பார்கள். காரணம், சிக்கனத்தை கடைபிடிப்பது என்பது பெரிய வருமானம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். காரணம், அதிகமாக சம்பாதித்து நாம் தான் ரொம்ப அதிகமாக சம்பாதிக்கிறோமே என்ற காரணத்தினால் வீண் விரயம் செய்வார்களே ஆனால் அவர்கள் அவர்களுடைய வருமானத்தில் பரக்கத்தை பார்க்க முடியாது. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் ரஹ்மானுடைய அடியார்கள், அல்லாஹ்வுக்கு நெருக்கமான அடியார்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை பற்றி கூறும் பொழுது அல்லாஹ் தஆலா கூறுகிறான், வல்லதீன இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு வகான பைன தாலிக கவாமா. ரஹ்மானுடைய அடியார்கள், இபாதுர் ரஹ்மான் எவர்கள் என்றால் அவர்கள் செலவு செய்தால் வீண்விரயம் செய்ய மாட்டார்கள், அதற்காக ஒரேடியாக சுருக்கிக் கொள்ளவும் மாட்டார்கள், கஞ்சத்தனமும் செய்ய மாட்டார்கள். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், அவர்களின் செலவீனம் என்பது அதற்கு இடையில் நடுநிலையானதாக இருக்கும். மிகவும் சுருக்கிக் கொள்ளவும் மாட்டார்கள், மிகவும் வீண்விரயமும் செய்ய மாட்டார்கள். இந்த இரண்டு தன்மையும் அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. சில இடங்கள்ல பார்த்தா நல்ல வசதி வாய்ப்பு இருக்கும், ஆனா அதை சாப்பிட்டு கூட அனுபவிக்க மாட்டாங்க, உடுத்தி கூட அனுபவிக்க மாட்டாங்க, அக்கம் பக்கத்துல கொடுத்து அதை அழகா பார்க்க மாட்டாங்க, ஏழைகளுக்கு உதவி செய்து பார்க்க மாட்டாங்க. இப்படி மிகவும் சுருக்கி கொள்வது இப்படியும் செய்யக்கூடாது. அதே நேரத்தில் வீண் விரயமாக செலவு செய்வது இப்படியும் செய்ய மாட்டார்கள். இந்த இரண்டிற்கும் நடுநிலையாக அவர்கள் இருப்பார்கள் என்பதாக அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் கூறுகிறான். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையில் சம்பாதிப்பது பெரிய விஷயம் அல்ல, அதை எப்படி செலவு செய்கிறோம் என்பது மிக முக்கியமானது. அரபியிலே வீண் விரயம் என்பதற்கு இரண்டு வார்த்தைகள் புழங்கப்படும். ஒரு வார்த்தை பொதுவாக நம் அனைவர்களுக்கும் தெரியும், அது என்ன? இஸ்ரா என்ற வார்த்தை. ஆனால் மற்றொரு வார்த்தை அரபியில் இருக்கிறது, அது மிக முக்கியமானது. அது என்ன? தப்தீர் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்வார். இன்னல் முபஸ்ஸிரீன கானூ இஹ்வான ஷயாத்தீன். நிச்சயமாக வீண் விரயம் செய்பவர்கள் ஷைத்தானின் சகோதரர்கள் என்று சொல்வார். அந்த இடத்தில் அல்லாஹ் தஆலா பயன்படுத்தக்கூடிய வார்த்தை இஸ்ராப் அல்ல, தப்தீர் என்ற வார்த்தை. இன்னல் முபஸ்ஸிரீன், இந்த முபஸ்ஸிரீன் என்ற வார்த்தை தப்தீர் என்பதிலிருந்து வந்தது. இந்த தப்தீர் என்பதற்கும் இஸ்ராப் என்பதற்கும் மத்தியில் என்ன வித்தியாசம் என்றால், இஸ்ராப் என்பது எங்கு எதில் எப்பொழுது செலவு செய்ய வேண்டுமோ அந்த இடத்தில் செலவு செய்ய வேண்டிய அளவை விட அதிகமாக செலவு செய்வது. செலவு செய்ய வேண்டிய இடம்தான், ஆனால் அதிகமாக செலவு செய்கிறார். ஆனால் தப்தீர் என்றால் செலவு செய்யவே கூடாது, அந்த இடத்துல செலவு செய்கிறார். இந்த ரெண்டுக்கும் மத்தியில பெரிய பெரிய வித்தியாசம். எனவேதான் அந்த வார்த்தையை பயன்படுத்தி எங்கு செலவு செய்யவே கூடாதோ, எதில் நம்முடைய காசு போவே கூடாதோ அந்த இடத்தில் அது 10 காசுல இருந்து கூட ஆரம்பிச்சு, இப்ப 10 காசு செல்லுபடி ஆகாது, 1 ரூபா தான் செல்லுபடி ஆகும்னா அந்த இடத்துல 1 ரூபா செலவு பண்ணா கூட அவர் ஷைத்தானின் சகோதரராக ஆகிவிடுவார். இஸ்ராப் அப்படி இல்லை. ஒரு இடத்துல 1000 ரூபாய் செலவு செய்யலாம் அப்படின்னா அவர் 1000 ரூபாய் செலவு செய்யற வரைக்கும் வீண் விரயம் செய்தவராக ஆக மாட்டார். 1001 ரூபாய் செலவு செய்யும் போதுதான் அவர் வீண் விரயம் செய்தவராக ஆகுவார். ஆனால் தப்தீர் என்பது ஸ்டார்டிங்கே தப்பு, அந்த இடத்துல செலவு செய்வதே தப்பு. அதனாலதான் அந்த வார்த்தையில சொல்லும் போது அல்லாஹ் தஆலா அவன் ஷைத்தானின் சகோதரர் என்று சொல்கிறான். காரணம் என்ன? ஷைத்தானுடைய சகோதரர் என்று சொல்வதற்கு என்ன காரணம் என்றால், எவ்வாறு அல்லாஹ் தஆலா ஷைத்தானுக்கு கொடுத்த ஆற்றலை, ஷைத்தானுக்கு கொடுத்த அறிவை அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதிலேயே ஷைத்தான் பயன்படுத்துகிறானோ, இதே போன்று அல்லாஹ் தஆலா இந்த மனிதனுக்கு கொடுத்த செல்வம் என்ற ஆற்றலை அல்லாஹ்வுக்கு பிடிக்காததில் செலவு செய்கிறார். ஷைத்தான் எப்படி தன்னுடைய ஆற்றலை அல்லாஹ்வுக்கு பிடிக்காத காரியத்துலதான் செலவு செய்யறனோ, இதே போன்று இவரும் செலவு செய்யவே கூடாது, அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. உதாரணத்துக்கு விளங்குவதற்கு சொல்வதாக இருந்தால், தீபாவளி சீசன்ல டப்பாசு போட்டது, இது செலவு செய்யவே கூடாது. அந்த இடத்துல 10 ரூபாய் செலவு செஞ்சாலும் அவர் சைத்தானின் சகோதரராக மாறி விடுகிறார். எனவே நாம் செலவு செய்யும் பொழுது சற்று நிதானமாக சிந்திக்க வேண்டும். எங்கு செலவு செய்கிறோம்? சாதாரணமாக நினைத்து விட முடியாது. நாளை மறுமையிலே 5 கேள்விகள், அந்த 5 கேள்விகளுக்கு பதில் சொல்லாத வரை இருந்த இடத்தை விட்டு நகர முடியாது. அதில் ஒன்று, எவ்வாறு சம்பாதித்தாய்? இந்த கேள்வி எப்படி சம்பாதித்த? ஹலாலா சம்பாதித்தாயா அல்லது ஹலாலாகத்தான் சம்பாதித்தாயா அப்படின்ற கேள்வியுடன் ஹலாலா சம்பாதிச்சேன்னு சொல்லிட்டாரு. அதோடு அல்லாஹ் விட்டுருவானான்னு விட மாட்டான். ஹலாலா சம்பாதிச்ச எப்படி செலவு செஞ்சேன்னு கேட்பான். ஏன் காசு தானே, எப்படி வேணாலும் செலவு செஞ்சா என்ன என்பதல்ல. நாம் ஹலாலாக சம்பாதித்தாலும் சரியே, அந்த ஹலாலான காசை கூட எங்கு செலவு செய்கிறோம் என்பதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் நடுநிலையானவர்களாக, கஞ்சத்தனம் அற்றவர்களாக, அதே நேரத்தில் வீண்விரயம் செய்யாதவர்களாக, நடுநிலையாக ஹலாலான முறையில் சம்பாதித்து ஹலாலான முறையில் செலவு செய்யக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.